இந்த உலகத்தில் சோதனையால், சிரமத்தால், கஷ்டத்தால், பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் உங்களுடைய கல்பு தக்குவாவை சுமந்தால் அல்லாஹ் சொல்கிறான், யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் அதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான், அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? பாவத்தில் இருந்து பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழலிருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறான் என்றால் அதுதான் தக்குவா. இந்த தக்குவாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் நேசித்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அதை குர்ஆனில் சொல்கிறான். அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள். இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை பார்க்கவில்லை என்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்பி இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூ வல் ஃபஹ்ஷா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை பாவத்திலிருந்து, அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதால். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தக்வாவிற்கு விளக்கம் சொல்லும் போது சொன்னார்கள், அல்லாஹ் தன்னை பாவம் செய்யக்கூடிய இடத்தில் என்னை பார்த்து விடக்கூடாது என்ற அடியான் எண்ணுதல் தான் தக்குவா. அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் எல்லா சூழலிலும், வாஹிரன் வ பாத்தின், வெளிப்படையாக மறைமுகமாக எல்லா நிலையிலும் தக்குவாவுடையவர்களை அல்லாஹ் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பான். இந்த உலக வாழ்வு முழுக்க அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை. அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அல்லாஹ் உடனிருப்பவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் கைவிடுவதில்லை. எந்த நபியையும் அல்லாஹ் கைவிடவில்லை. நபி இப்ராஹிமை அல்லாஹ் கைவிடவில்லை, நபி மூசாவை அல்லாஹ் கைவிடவில்லை, நபி ஈசாவை அல்லாஹ் கைவிடவில்லை, நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை. தக்குவா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை, அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும். உங்களுக்கு தெரியுமா, அல் ஆஹிரா, மறுமை என்பது இந்த உலக வாழ்வு யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு, அருளோடு அல்லது சோதனையோடு இருந்து விடலாம். ஆனால் மறுமை என்பது அல் ஆஹிரத்து குல்லுஹா லில் முத்தகீன், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்குத்தான் மறு உலக வாழ்வு முழுவதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல் முத்தகீன ஃபி மகாமின் அமீன். அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் நிம்மதியுடைய இடத்தில், பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள், உலகத்திலும் மறுமையிலும். மரண நேரத்திலிருந்து, கபருடைய வாழ்விலிருந்து, மறுமையில் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படக்கூடிய காட்சியிலிருந்து, வஃப்தன், அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள். வசீகல்லதீன தகவ், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்கு முன்னால் ஒன்று கூட்டியிருப்பான், அணிவகுத்திருப்பான். அரிசி நிழல் அவர்களுக்கு கொடுக்கப்படும், விசாரணை எளிதாக்கப்படும். மறுமை முழுவதும் காஃபிர்களும் பாவிகளும் முனாஃபிக்குகளும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் போது இன்னல் முத்தகீன ஃபி மகாமின் அமீன், பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தகீன்களை அல்லாஹ் வைத்திருப்பான். நிம்மதியோடு அவர்கள் மறுமையில் இருப்பார்கள். நபிமார்களோடு, நல்லவர்களோடு, சாலிஹீனான மக்களோடு சொர்க்கத்தில் நுழைவார்கள் கண்ணியத்தோடு. அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கவாதிகள் முத்தகீன்களாக இருப்பார்கள். சொர்க்கத்துடைய ஆறுகளில் அல்லாஹ் அந்த முத்தகீன்களை வைத்திருப்பான். ஃபி மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். சுப்ஹானல்லாஹ். உண்மையின் சிம்மாசனத்தில் ரப்புக்கு அருகில், அந்த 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 அதிபதிக்கு, அந்த அந்த மாலிக்கிற்கு அருகில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை வைத்திருப்பான். அல்லாஹ்விற்கு அருகில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த முத்தகீன்களுக்கு தருவான். ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உரித்தாக்குவது. தக்குவா என்பது ஆடை அல்ல, தக்குவா என்பது இந்த முடிகள் அல்ல, தக்குவா என்பது ஹிஜாப் அல்ல, தக்குவா என்பது பேச்சல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. தக்குவா என்பது இங்கே இருப்பது, இங்கே இருப்பது. அது செயலால் வெளிப்படும் உள்ளத்திலிருந்து. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால்தான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ் என்னுடைய கல்விற்கு தக்குவாவை கொடு. வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா, அதை தூய்மைப்படுத்து, அதை தூய்மைப்படுத்துபவர்களில் நீதான் மேலானவன். ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். இந்த தக்குவாவை சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான், அல்லாஹ் உங்களை விரும்புகிறான், அல்லாஹ் உங்களோடு தான் இருப்பான். ஒருபோதும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் கைவிடுவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.